முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கிலாந்து, ஜெர்மனி பயணம். ஏ தங்கம், நம்ம சிஎம் ஃபாரின் போறாருல, அங்க எந்தெந்த கம்பெனிஸ்லாம் வர வாய்ப்பு இருக்கு?
அது இந்த இப்ப பூம் ஆகிட்டு வருதுல, AI, electric vehicle, automobile vehicle, அதுக்கப்புறம் சோலார் எனர்ஜி, அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸ் ரிலேட்டடான கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கம்பெனிஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதா பிளான் பண்ணிருக்காங்க.
சரிடா, இப்ப இந்த முதலீடுகள்லாம் எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவாங்க? மத்த ஸ்டேட்ஸ்லாம் வந்து போட்டிக்கு வருவாங்கல்ல?
இங்க பாரு, கடந்த 3 வருஷத்துல மட்டும் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க. 850க்கு மேல எம்ஓயு வந்து சைன் பண்ணிருக்காங்க. இது பெரிய அச்சீவ்மெண்ட். அது மட்டும் இல்லாம 35 லட்சத்துக்கு மேல வேலை வாய்ப்புகளை வந்து அஷ்யூர் பண்ணிருக்காங்க. சோ நம்ம மத்த ஸ்டேட்டுகளை வந்து கம்பேர் பண்றப்ப ஒரு ஸ்டெப் முன்னாடியே இருக்கும்.
ஆமா, தமிழ்நாடு எக்கனாமிக் growthல டபுள் டிஜிட் அச்சீவ் பண்ணிருக்காங்க, 11% படிச்சிருக்கேன் நியூஸ்ல. இப்ப இந்த முதலீடு எல்லாம் வருது இல்ல, இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த எக்கனாமிக் growth வந்து அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்காடா?
கரெக்டா சொன்னேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாடு வந்து எக்கனாமிக் growthல 11%க்கு மேல அச்சீவ் பண்ணிருக்காங்க. அதாவது டபுள் டிஜிட்ல வந்து அச்சீவ் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நிலைமையை வந்து அடையுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. இன்னொரு டேட்டாவை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ்ல இந்தியாவிலேயே அதிக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு 15%ஓட அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுவும் ஆட் ஆகும். அப்புறம் இன்னொன்னு வந்து பார்த்தோன்னா, தமிழ்நாட்டுல தான் அதிகமா பெண் தொழிலாளர்களும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல தான் அதிக தொழிற்சாலைகள் இருக்கு. சோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு கூடுதலா அதிக முதலீடு வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னென்ன கம்பெனிக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்டே நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுனால கம்பெனிஸோட முதல் சாய்ஸே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடா தான் இருக்கு. சோ நான் அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. நிறைய கம்பெனிஸ் வர வாய்ப்பு இருக்கு. 2030ல நம்ம வந்து 1 ட்ரில்லியன் எக்கானமி டாலரை வந்து அச்சீவ் பண்ணிடலாம் ஈஸியா.
ஓ.